MGR Plus நேயர்களுக்கு வணக்கம். எங்கு பார்த்தாலும் தமிழகத்தில் ஒரே பேச்சு, தமிழக வெற்றி கழகத்தில் கூடுகிற கூட்டம் ஓட்டாக மாறுமா? அவர்களெல்லாம் வாக்காளர்களா? அவர்களெல்லாம் ஒரு ரசிகர்கள் தானே? அவர்கள் அரசியல் மயமாக்கப்படலை. அவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஒரு சினிமா நட்சத்திரை பார்க்க வருகின்ற ஒரு கூட்டமே தவிர அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக பார்க்க முடியவில்லையே என்று சிலருக்கு ஒரு பக்கம் காய்ச்சல், ஒரு பக்கம் வயித்தெரிச்சல், ஒரு பக்கம் பொறாமை, ஒரு பக்கம் பதட்டம். இதை தவிர என்னால் பார்க்க முடியவில்லை. ஏன்னா ஜனநாயகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சி அவங்க தெரிஞ்சோ தெரியலையோ புரிஞ்சதோ புரியலையோ ஒரு அரசியல் கட்சி வருகின்ற பொழுது ஜனநாயகத்தில் அவர்களை வரவேற்று களத்தில் நீங்களும் வாருங்கள், களத்தில் சந்திப்போம், வெகுஜன மக்கள் வாக்காளர்கள் யாரை நம்புகிறார்களோ, யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆகவே களத்தில் நானும் நிற்கிறேன், நீங்களும் நிற்கிறீர்கள், அவரும் நிற்கட்டும். அதில் இறுதி முடிவெடுக்க வேண்டியது மக்கள் தானே, மக்கள் தீர்ப்பு தானே மகேசன் தீர்ப்பு என்பதை மறந்து விட்டு, கன்வீனியண்டாக மறந்துவிட்டு, தனக்கு சாதகமாக மறந்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு தோழர்களை, தொண்டர்களை, அந்த எழுச்சி மிகு அந்த போர்ப்படை தளபதிகளை, அந்த எழுச்சி மிகு தோழர்களை வழிநடத்துகின்ற தலைவர் அவர்களையும் பொதுச் செயலாளர் அவர்களையும் அரசியலில் இவர்கள் என்ன சாதித்துவிடப் போகிறார்கள் என்று அசாதாரணமான ஒரு நெக்லிஜென்டான ஒரு முடிவை எடுத்து அதை ஒரு நெரேட்டிவாக செட் பண்ணி காட்சி ஊடகங்களிலும் அச்சு ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் சிலர் அரசியல் விமர்சகர் என்ற போர்வையில் வீசி வருகிறார்கள். அஃப்கோர்ஸ் ஹெல்த்தி கிரிட்டிசம், ஆரோக்கியமான அரசியல் சர்ச்சைகள் வரவேற்கப்பட வேண்டியதுதான். ஆரோக்கியமான அரசியல் சர்ச்சைகள் அரசியல் விமர்சகர்கள் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியினராக இருந்தாலும் சரி, அரசியல் திறனாய்வாளர்கள் இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, சமூக நெறியாளர்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாக இருந்தாலும் சரி, அதை சொல்வதில் நியாயம் இருக்கிறது, அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை நாம் எதிர்கொள்ள வேண்டிய நமக்கு பொறுப்பும் இருக்கிறது, கடமையும் இருக்கிறது. அதுதான் உண்மையான ஜனநாயகம். அதை மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதே சமயம் ஒரு கட்சியை சார்ந்தவர்களோ அல்லது ஒரு கட்சியோ ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஒரு அரசியல் களத்தில் அது தேர்தல் நெருங்குகின்ற சமயத்தில் ஏனைய கட்சியிலே அல்லது பலம் வாய்ந்த ஒரு கட்சியை அதை காரணம் பண்ணி பேசுவது என்பதும் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனால் அதையும் தாண்டி அவதூறாக பேசுவது, வரம்பை மீறி பேசுவது, அன்ஹெல்தி கிரிட்டிசிசம், ஆரோக்கியமற்ற ஒரு அரசியல் விமர்சனம் வைப்பது இதுதான். நான் தமிழக வெற்றி கழகம் சந்திக்கின்ற இந்த நெருக்கடியை வேறு எந்த கட்சிக்கும் நான் கண்டதில்லை. நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுது 1972 எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக நிறுவிய போது இதே கருத்தை தான் அப்பொழுது இருக்கின்ற திமுக காரர்கள் அவர்கள் ஆளுங்கட்சி சொன்னார்கள். 72 எம்ஜிஆர் பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் விசிலடிச்ச குஞ்சுகள், தேட்டரில் டிக்கெட் விற்கிற, டூரிங் டாக்கிஸில் டிக்கெட் விற்கிற கூட்டங்கள், சினிமா பார்க்கிற கூட்டங்கள், சினிமா ரசிகர்கள், இவர்களுக்கு அரசியல் எப்படி தெரியும்? திமுக என்ற பெரிய கட்டமைப்பு, அவருடைய சொல்லாற்றல், அவருடைய பேச்சு, அவருடைய மேடை பேச்சு, இதற்கு முன்னால் இந்த கூட்டங்கள் எல்லாம் தாக்கு பிடிக்குமா என்று எத்தனையோ பேர் சொன்னார்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் ஒரே ஒரு பதிலைத்தான் சொன்னார், ஒரு சிரிப்பு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தேர்தல் வந்தது 77. அதே விசாரிச்சா கொஞ்சம், அதே தேட்டர் வைக்கிறவங்க, அதே பூ கட்டுறவங்க, அதே ஆட்டோ ஓட்டுறவங்க, அதே சிக்ஸ் சைக்கிள் இருக்கிறவங்க, அதே ஏழை பங்காளர்கள், அதே மீனவர்கள், அதே தொழிலாளர்கள், அதே விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்று வாக்களித்து 10 வருஷம் அசைக்க முடியாத சக்தியாக இருந்ததற்கு காரணம் பொதுமக்கள். காரணம் பொதுமக்கள் எம்ஜிஆர் மேல் வைத்திருந்த நம்பிக்கையும் திருப்தியும், ஆங்கிலத்தில் சொல்வதால் கான்ஃபிடன்ஸ் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதே கான்ஃபிடன்ஸும் அதே சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதே நம்பிக்கையும் அதே திருப்தியான ஒரு எதிர்பார்ப்பும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் சார் அவர்கள் மேல் பொதுமக்கள் வைத்திருக்கிறார். அதனால்தான் கட்டுக்கடங்காத கூட்டம் போகும் இடமெல்லாம் அலை அலையாக, சாறை சாறையாக, கூட்டம் கூட்டமாக மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வருகிறார் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலையில் ஏகோபத்திய பொதுமக்களின், வாக்காளர்களின், வெகுஜனங்களின் ஏகோபத்திய நம்பிக்கையை பெற்ற, எதிர்பார்ப்பை பெற்ற ஒரு திருப்தியான ஒரு ஆட்சியை கொடுப்பார் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள், வாக்காளர்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்களை பார்த்து கொடுக்கின்ற பொழுது, கொடுக்க முன் வருகின்ற பொழுது ஆர்ப்பரித்து வருகின்ற அந்த காட்சி கண்கொள்ளா காட்சி. இதை இப்படிப்பட்ட சூழ்நிலையை 1967இல் அண்ணா அவர்களுக்கு எப்படி இளைஞர்கள் கூட்டம் கூடியதோ, 1077இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடிய அந்த இளைஞர்கள் கூட்டம், அந்த கிராமத்து வாசிகள் கூடியதோ, அப்படி 2026 தேர்தல் திருவிழாவை நோக்கி எப்பொழுது தேர்தல் வரும், எப்பொழுது தேர்தல் வரும், தங்களுடைய வாக்குரிமையை தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் அளிக்க வேண்டும் என்று முனைப்போடு முன்வந்து செயல்படுகின்ற எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களுக்கு காட்டுகின்ற அந்த அன்பும் அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையும் தமிழக அரசியல் களத்தில் தட்பவெட்ப நிலையை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சூடேற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த சூழேற்று, அந்த நிகழ்வு, அந்த சூழல் ஒரு அரசியல் மாற்றம், ஏற்புடைய ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கை பொதுமக்களும் சரி, எந்த கட்சியை சாராத நடுநிலை வாக்காளர்களும் சரி எதிர்பார்ப்போடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். யாரை பார்த்து? தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்களின் முன்னெடுப்பை பார்த்து. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழக மக்களுக்கு 2026 தேர்தலில் தமிழக வெற்றிலாம் என் மாசாக ஒட்டுமொத்த வாக்காளர்கள் ஒன்று திரண்டு ஓரணியில் நின்று ஒரே சிந்தனையில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக புதிய பரிணாமம் கொண்ட ஒரு திராவிட சிந்தனை கொண்ட ஒரு மதச்சார்பற்ற சிந்தனை கொண்ட ஒரு சமுதாய நல்லிணக்கத்தை கொண்ட ஒரு நல்ல ஒரு ஆட்சியை, ஒரு ஊழலற்ற ஆட்சியை, ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்லுகின்ற ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துகின்ற தலைவரை நாம் கண்டெடுக்க வேண்டும். அது தலைவர் விஜய் அவர்கள் தான் என்று மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் போகும் இடமெல்லாம் நாங்கள் களப்பணி ஆற்றுகின்ற பொழுது நாங்கள் காண்கின்ற காட்சிகள். அதைத்தான் நீங்களும் சொல்கிறீர்கள். எனவே தோழர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களே, இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வருகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் தேர்தலை நோக்கி போகின்றன என்றால் நாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் சந்திக்க வேண்டிய சவால்கள் எண்ணற்ற சவால்கள். அவையெல்லாம் நாம் நிதானத்தோடும் விவேகத்தோடும் மதிநுட்பத்தோடும் தெரியாவிட்டால் சீனியரிடத்தில் கேட்டு அறிந்து புரிந்து கொண்டு நாம் அதை சாதுரியமாக, நிதானமாக, நேர்த்தியாக அதை கடந்து செல்ல வேண்டும். அதை எதிர்கொள்ள வேண்டும். அரசியல் என்பது மலர் பாதையில் நடக்கின்ற பாதை அல்ல, நெருப்பாற்றில் நீந்தி வர வேண்டும் என்பதுதான் ஒரு அரசியல் பயணம். இந்த அரசியல் பயணம் தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்களுக்கு தங்களுடைய வயதுக்கு மீறிய பொறுப்பை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உண்மைதான். ஆனால் இப்படிப்பட்ட அரசியல் பணிகளை நீங்கள் முன்னெடுத்து செல்கின்ற பொழுது நாளைக்கு அல்லது நாளை மறுதினம் உங்களுடைய ஊரில், உங்களுடைய தெருவில், உங்களுடைய வீட்டுகளில், உங்களுடைய கிராமங்களில் நீங்கள் ஒரு ரத்தின கல்லாக ஜொலிப்பீர்கள். உங்களுக்கு ஒரு பொது பொறுப்பு, சிவில் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொதுமக்கள் மேல் கொண்டு உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு அக்கறையும் அன்பும் இருக்கும். அதுவே உங்களை நாளைய நாளடைவில் உங்களை ஒரு மக்கள் தலைவராக உங்களை செதுக்கி எடுக்கும். அது பிற்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரமும் உங்களுடைய அறிவு தரமும் உங்களுடைய சமூக பொறுப்பும் உயர்த்தி காட்டும். ஆகவே ஒரு 6 மாத காலத்திற்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்களும் பொதுமக்களும் எவ்வாறு நினைக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நல்ல ஒரு அருமையான ஒரு காலம் 2026 தேர்தல் திருவிழாவில் காணப்போகிறோம் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 5 மாதத்தில் அந்த அதிசயமும் அந்த அற்புதமும் அந்த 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 நல்ல முடிவையும் மக்கள் தருவார்கள் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.